இந்த பூ மொட்டுக்கள் வந்து மலராத நந்தியாவட்டத்தோடைய பூக்கள். இந்த பூ வந்து எப்பயுமே மலராது. நந்தியாவட்டத்தில் பல வெரைட்டிஸ் இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து ப்ரைடல் மேக்கப்பில் யூஸ் பண்ணக்கூடியது. அப்படியே மொட்டாவே தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து அந்த மொட்டுக்களை வந்து க சாரிக்கு மேட்சாக பெயிண்ட் பண்ணி பூக்கள் வைக்கிறதுக்காக இந்த பூவை யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூ வந்து விரியவே விரியாது. அப்படியே இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அந்த மொட்டாவே தான் வந்து காஞ்சு உதிர்ந்துரும். மொட்டுக்கள் கூட மலராமல் ரொம்ப நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காம்பு மஞ்சளாகி அதுக்கப்புறம் தான் அப்படியே இந்த மொட்டுக்களோடையே கீழே உதிர்ந்துரும். இன்றைக்கி காலையில் மற்ற செடிகளில் பூவெல்லாம் பறிச்சுட்டு இந்த நந்தியாவட்டையும் பார்க்கும்போது பார்க்குறேன், அதில் ஒரே ஒரு பூ மட்டும் வந்து மலர்ந்திருக்கு. மற்றது எல்லாமே மொட்டுக்களாகவே இருக்குது. ஆனால் அந்த மொட்டுக்கள் கூட்டத்தில் ஒரே ஒரு பூ மட்டும் மலர்ந்தது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப அழகாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு.